ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் dubz tamizh. இன்னைக்கு நம்ம 2021 ரிலீஸ் ஆன ஹிண்டர்லாண்டுன்ற ஒரு யூரோப்பியன் கிரைம் த்ரில்லர் மூவியை தான் பார்க்க போறோம். அட்டகாசமான ஒரு படங்க. ஆனா படத்தோட கதை இப்ப பிரசன்ட்ல நடக்கிற மாதிரி இல்லாம 1920 வேர்ல்டு வார் 1 முடிஞ்ச டைமிங்ல நடக்கிற மாதிரியான கதையா இருக்கும். வாரனால அவன் அவன் ஊடு வாசல் இழந்து சோறு தண்ணி இல்லாம வயிற்றுச்சல்ல சுத்திட்டு இருக்கான். ஆனா அப்போன்னு பார்த்து ஒரு பண்ணாட இப்படியெல்லாம் கூட கொலை பண்ண முடியுமான்னு நினைக்கிற அளவுக்கு கொடூரமா தொடர் கொலைகள் பண்ணி மக்கள் எல்லாருக்கும் பக்க கிளப்புறாங்க. இப்படி நடக்கிற கொலைகளை வாரம் முடிச்சிட்டு தாய்நாட்டுக்கு திரும்ப வர ஒரு எக்ஸ் சோல்ஜர் இன்வெஸ்டிகேட் பண்ண அவர் இன்வெஸ்டிகேஷன்ல வெளியே வர ட்விஸ்ட் என்ன, அப்புறம் இந்த கொலைகளுக்கு பின்னணியில இருக்க மோட்டிவ் என்ன, இதை சொல்றது தாங்க முழு படத்தோட கதையும். படத்துக்குள்ள போறதுக்கு முன்னால எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு உங்கள்கிட்ட போஸ்ட்ல சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அதுக்கு நிறைய பேர் அன்பா ஆதரவா அக்கறையா அரவணைப்பா பேசியிருந்தீங்க. உங்க பாசிட்டிவ் வைப் தான் என்ன நல்லா இருக்கு, ஆக்கும் ஆக்கிக்கிட்டே இருக்கும். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே மாதிரி நீங்களும் உங்க குடும்பத்தோட எப்பவுமே சந்தோஷமா வாழ நான் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். இது இல்லாம நம்ம சீரியஸ் சேனலோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். புதுசா ஒரு சீரியஸையும் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். லிங்கை கிளிக் பண்ணி செக் பண்றதோட மட்டும் இல்லாம மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே நம்ம எக்ஸ் சோல்ஜர் கொடுக்க போற ஏடாகுடமான ட்விஸ்ட்டை படத்துக்குள்ள போய் பார்த்துடலாம். ஸோ படத்தை ஓபன் பண்ணா யூரோப்ல இருக்க ஆஸ்திரியான்ற ஒரு கண்ட்ரி. இந்த நாட்டை சேர்ந்த ஒரு 7-8 சோல்ஜர்ஸ் போருக்காக தேசம் விட்டு தேசம் போய் ரஷ்யன் மிலிட்டரி கிட்ட மாட்டிக்கிட்டு கிட்டத்தட்ட 3 வருஷம் அந்த நாட்டிலேயே சிறையில கடந்து போர்லாம் முடிஞ்சிருச்சுன்னதும் இப்ப தாய்நாட்டுக்கு திரும்ப வந்துட்டு இருக்காங்க. கப்பல்ல வர வழியிலேயே உங்க கூட்டத்துல ஒரு விக்கெட் அவுட்டு. இவங்க கூட்டத்தை சேர்ந்த ஒரு சோல்ஜர் செத்துட்டாரு. என்னதான் இவங்க நாட்டுக்காக உசுரை கொடுத்து போராடி இருந்தாலும் போரும் முடிஞ்சு போச்சு. நாட்டுல மன்னராட்சியை தூக்கிட்டு மக்களாட்சியை கொண்டு வந்துட்டாங்க. சோ சோல்ஜருக்கு இனிமேல் வேலை இல்லைன்னதும் யாருமே சோல்ஜர்ஸை மதிக்கிறதே இல்லை. இப்ப வழியில செத்து போன சோல்ஜரை கூட இவன் ஃபேமிலியில கொண்டு போய் பாடியை சேர்க்கணும்னு ஹீரோ கேட்டா, அட நாட்டுல அவன் அவன் ஊடுவாசல் இல்லாம சுத்திட்டு இருக்கான், நீங்க இங்க விட்டு போன ஃபேமிலி இங்கேயே இருக்குமான்னு கூட தெரியல, இதுல இவன் பாடியை வச்சுக்கிட்டு எங்க அலைஞ்சிட்டு இருப்பீங்க, 10ஓட 11 நினைச்சு பாடியை தூக்கி கடல்ல போட்டுவாங்க அப்படின்னு ஒரு ஆள் சொல்லி கனத்த இதயத்தோட ஹீரோவும் அவரோட டீமும் செத்த சோல்ஜரை தூக்கி கடல்ல போட்டு ஆஸ்திரியால வந்து இறங்கினதுக்கு அப்புறம் சரி அல்லு சில்லு தான் நம்மள மாதிரி சோல்ஜரை மதிக்க மாட்டேங்குது, ஸ்ட்ரைட்டா பெரிய தலைக்கிட்டே போவோம், அவராவது நம்ம உழைப்புக்கேத்த ஊதியம் கொடுப்பாருன்னு ஹீரோ டீமை கூட்டிக்கிட்டு போயிட்டு ஹெட்டை மீட் பண்ணா அங்கேயும் அதே கதை தான். ஏம்பா இப்பதான் மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா போற மறந்துட்டு அவன் அவன் வேலையை பாக்குறான், இப்ப நீங்க திரும்ப வந்துட்டீங்கன்னதும் உங்களுக்கு பாராட்டு விழா வச்சு மெடலா குத்த முடியும். சொல்ல போனா உங்க குடும்பத்தாளுங்களே நீங்க வரணும்னு எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க, எங்கேயோ போர்ல செத்துட்டு தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. முதல்ல போய் உங்க குடும்பம் இருக்கான்னு பாருங்க. குடும்பம் இருக்கிறவன் அதோட சந்தோஷமா இருங்க, இல்லாதவன் புதுசா ஒரு குடும்பத்தை உருவாக்கிக்கோங்க. எதுக்குமே வழி இல்லையா? உங்களை மாதிரி போற முடிச்சுட்டு திரும்ப வர எக்ஸ் சோல்ஜர்ஸ்க்காகவே நாங்க இல்ல ஒண்ணு கட்டி வச்சிருக்கோம், சோறு தண்ணி எல்லாம் ஃபுல் ஃப்ரீ, வேணும்னா அங்க போய் இருந்துக்கோங்கன்னு ஹெட்டு மனசாட்சியே இல்லாம ஒரு பேச்ச போட்டதும், டேய் நல்லா சேட்டு வீட்டுல ஓட்டின செங்கல் மாதிரி இருந்துகிட்டு போருக்கு போறதுக்கு முன்னால இன்னாலாண்டா சொன்ன நீ, இது நம் நாடு நம் தேசம், நம்ம தான் இதை பாதுகாக்கணும், செத்தே போனாலும் கெத்து போக கூடாது, உற்றாதீங்கடா தம்பிங்களான்னு ஏகபோகமான வசனம் பேசி மயக்கிட்டு இப்ப வேலை முடிஞ்சிருச்சுன்னதும் குப்பை மாதிரி தூக்கி போடுறீங்கல்ல, இருக்கட்டும் தலை எழுத்து அப்படின்னு ஆளுங்களை கூட்டிக்கிட்டு ஹீரோ வெளியே வர ஹீரோவுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. இவர் போருக்கு போறதுக்கு முன்னாலேயே வெல்த்தியான ஃபேமிலி தான். சோ வீடு இருக்கு, அங்க போனா பொண்டாட்டி புள்ள இருக்கு, ஹீரோ போயிடுவாரு. ஹீரோ கூட வந்த மீதி சோல்ஜர்ஸ் ஹெட் சொன்ன அந்த இல்லத்துக்கு தான் போய் ஆகணும், நீங்க அங்க போங்கடா தம்பி, நான் அப்பப்போ உங்களை வந்து பாத்துக்கிறேன். அதை மீறி உங்களுக்கு என்கிட்ட இருந்து ஏதாச்சும் தேவைப்பட்டா இதுதான் என் வீட்டு அட்ரஸ், என்ன அங்க வந்து பாருங்கன்னு ஒரு பேப்பர்ல ஹீரோ அவரோட பேரு வீட்டு அட்ரஸ் எல்லாம் எழுதி ஒரு சோல்ஜர் கிட்ட கொடுத்துட்டு ஆசாசியா பொண்டாட்டி புள்ளைய பார்க்க வீட்டுக்கு வந்தா ஹீரோ எதிர்பார்த்த ரெண்டு பேருமே வீட்டுல இல்ல, வேலைக்காரி மட்டும்தான் இருக்கா. அப்புறம் 3 வருஷம் ஹீரோ போருன்னு போயிட்டாரு. இருக்க இடமும் தெரியல, போன தடமும் தெரியல. புருஷன் இல்லாம ஒரு பொண்ணு வீட்டுல இருந்தா கண்ட கண்ட பரதேசிங்கெல்லாம் வந்து பகல் வேஷம் போடுதுன்னு ஹீரோவோட பொண்டாட்டி 3 வயசு பொண்ணை கூட்டிக்கிட்டு ஊருக்கு ஒதுக்குப்புறமா போய் சின்னதா ஒரு வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்கா. இதை ஹீரோ தெரிஞ்சுக்க இன்னொரு பக்கம் காலையில ஹீரோ ஒரு சோல்ஜருக்கு இவரோட பேரு வீட்டு அட்ரஸ் எல்லாம் எழுதி கொடுத்துட்டு வந்தாருல்ல, என்னமோ அவனுக்கு இல்லத்துல இருக்க பிடிக்கல போல. சோ நைட் டைம்ல ஹீரோவோட வீட்டை தேடி கையில அட்ரஸோட நடு ரோட்ல உலா வந்துட்டு இருக்கப்போ சோல்ஜருக்கு பின்னால வந்த முகம் தெரியாத எவனோ ஒருத்தவன் சோல்ஜரோட கழுத்துல கைத்த போட்டு இறுக்கி தர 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 தரன்னு இழுத்துட்டு போறான். இங்க சீனை கட் பண்ணிட்டு மறுநாளைக்கு வந்தா நைட்டு கில்லரால இழுத்துட்டு போகப்பட்ட சோல்ஜர் ஒரு இடத்துல பொணமா கிடைக்கிறாருங்க. அதுவும் எப்படி ஏசநாதர சிலுவையில அரைஞ்ச மாதிரி பாடியை நிக்க வச்சுட்டு உடம்புல ஒரு இடம் ரெண்டு இடம் இல்ல, கணக்கே இல்லாம கண்ட இடத்துல கில்லர் மரக்கட்டையாலேயே குத்தி குத்தி மரக்கட்டைய பாடியிலே சொருகி வச்சிருக்கான். பாடியை எக்ஸாமின் பண்றதுக்கு ஒரு லேடி டாக்டர், அப்புறம் கேஸ் இன்வெஸ்டிகேட் பண்றதுக்கு ஒரு இன்ஸ்பெக்டர்னு 2 பேர் அங்க வர செத்த சோல்ஜரோட பாக்கெட்ல தான் ஹீரோவோட பேரும் அட்ரஸும் எழுதப்பட்ட பேப்பர் இருக்கே. அதுல இருக்க ஹீரோவோட பேரை பார்த்த இன்ஸ்பெக்டர், அட நம்ம பையன் போற முடிச்சுட்டு இவன் எப்படா வந்தான், இவன் போருக்கு போறதுக்கு முன்னாலே என் பார்ட்னரா இருந்தான், நானும் இவனும் சேர்ந்து எத்தனை கேஸை சால்வ் பண்ணிருக்கோம் தெரியுமா, சம்பந்தமே இல்லாம இவன் அட்ரஸ் ஏன் செத்தவன் பாக்கெட்ல இருக்கு, எப்பா கான்ஸ்டபிள் நீ இந்த அட்ரஸ்க்கு போய் ஹீரோவை கூட்டிட்டு வாயேன் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொன்னதும் கான்ஸ்டபிள் என்ன நினைச்சுக்கிறான், இந்த கேஸ்ல ஹீரோ தான் கொலைகாரன்னு சந்தேகப்பட்டு தான் இன்ஸ்பெக்டர் ஹீரோவை கூட்டிட்டு வர சொல்றாரு போல அப்படின்னு இவனா அவனை நினைச்சுக்கிட்டு ஹீரோவை அக்யூஸ்ட் மாதிரியே ட்ரீட் பண்ணி கையில ஹேண்ட்கஃப் எல்லாம் போட்டு சோல்ஜரோட பாடி இருக்க இடத்துக்கு ஹீரோவை கூட்டிட்டு வரான். அட சொரண இல்லாத சொம்பு, நான் அவனை கூட்டிட்டு வாடான்னு தானே சொன்னேன், அரெஸ்ட் பண்ணிட்டு வாடா நான் சொன்னேன், என் நண்பன் கையில ஹேண்ட்கஃப் எல்லாம் போட்டு அவனை அவமானப்படுத்துறியடா, அவுற ஹேண்ட்கஃப அப்படின்னு இன்ஸ்பெக்டர் ஹேண்ட்கஃபை கழட்ட வச்சு, என்ன நண்பா பார்த்து பல நாளாவது, பாகுன்னாரா, பொண்டாட்டி போலெல்லாம் சௌக்கியமா, ஒன்றும் இல்லை, நீ போற முடிச்சுட்டு திரும்ப வரப்போ உன் கூட ஏதாச்சும் சோல்ஜர் வந்து அவன்கிட்ட உன் பேரு அட்ரஸ் எல்லாம் எழுதி கொடுத்த, ஏன்னா உன் பேரு அட்ரஸை பேப்பர்ல எழுதி பாக்கெட்ல வச்சிருந்த ஒருத்தவனை யாரோ கொன்னுட்டாங்க, அது சம்பந்தமா பேசதான் உன்னை வர வச்சேன் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் செத்த சோல்ஜரோட பாடியை ஹீரோ கிட்ட காட்டினதும் பாடியை எக்ஸாமின் பண்ண ஒரு லேடி டாக்டர் வந்தால்ல, அவளுக்குமே ஹீரோவை நல்லா தெரியுது. அதுவும் நம்ம இன்ஸ்பயர் ஆன ஒரு பெரிய ஆளை பார்த்தா ஒரு மரியாதையோட பார்ப்போம்ல, அந்த மாதிரி லேடி டாக்டர் ஹீரோவை பாக்குறா. அப்புறம் ஹீரோ அவரோட பங்குக்கு சோல்ஜரோட பாடியை ஆராய்ச்சி எல்லாம் பண்ணி முடிச்சதும் இவனே ரொம்ப வருஷமா ஜெயில இருந்துட்டு இப்பதான் ஊருக்கே வரான், இவனை யாரா இவ்வளவு வன்மத்தோட கொலை பண்ணிருப்பான்னு ஹீரோவுக்கே தெரியல. கொஞ்ச நேரம் லேடி டாக்டர்கிட்ட பேசிட்டு போயிடுறாரா. இன்ஸ்பெக்டருக்குமேங்க மேபி ஹீரோ சோல்ஜரை கொலை பண்ணிருப்பாரோன்னு ஒரு டவுட் இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க டாக்டர்? இதுல ஹீரோ எதுவும் ஜிகிடு பாபு பூம்பா வேலை பார்த்திருப்பானா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் லேடி டாக்டர் கிட்ட பேச்ச போட்டதும், சார் அவரை பத்தி உங்களுக்கு தெரியாதா, அவர் ஏன் அவரோட ஆளையே கொலை பண்ண போறாரு, சத்தியமா அவரா இருக்க வாய்ப்பே இல்லை. இன்னொன்னையும் தெரிஞ்சுக்கோங்க, இந்த கேஸை சால்வ் பண்ணணும்னா அது அவர் ஒருத்தவரால மட்டும்தான் முடியும் அப்படின்னு இவ ஹீரோவுக்கு ஆஜா பூஜான்னு பில்டப் கொடுத்துட்டு இருக்க சேம் டைமுங்க கில்லர் அவனோட ரெண்டாவது சில்மிஷத்தை நடத்துறான். பார்ல சரக்கு அடிச்சுட்டு நைட் டைம்ல வீட்டுக்கு நடந்து போயிட்டு இருக்க ஒரு பெரிய மனுஷன் எப்படி போன தடவை சோல்ஜருக்கு பின்பக்கமா போய் கில்லர் சோல்ஜரை மடக்குனானோ அதே மாதிரி இவருக்கு பின்பக்கமா போய் கழுத்துல கைத்த போட்டு இருக்க, அதோட அடுத்த நாள் காலையில இன்ஸ்பெக்டருக்கும் கான்ஸ்டபிளுக்கும் ஒரு கான்வர்சேஷன். ஏன் சார், நம்ம தான் ஃபர்ஸ்ட் விக்டிமோட பாக்கெட்ல ஹீரோவோட பேரும் அட்ரஸும் இருக்கிறத பார்த்தோம், ஹீரோ தான் சார் கொலைகாரனா இருப்பான், நீங்க ஏன் அவனை சஸ்பெக்ட் லிஸ்ட்ல சேர்க்கவே மாட்டீங்க அப்படின்னு கான்ஸ்டபிள் ஹீரோவை கோத்து விடுறதுலயே குறியா இருக்கான். தம்புடோ, அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. ஹீரோ கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணி பல கேஸை சால்வ் பண்ணிட்டு இருந்த காலகட்டத்துல உனக்கெல்லாம் ஒழுங்கா ஒண்ணு கடிக்க கூட தெரிஞ்சிருக்காது, அவ்வளோ சின்ன பையனா இருந்திருப்ப. அதை மீறி அவனே கொலை பண்ணிட்டு அவனே மாட்டிக்கிற மாதிரி அவன் வீட்டு அட்ரஸை பாக்கெட்ல வச்சுட்டு போவானா? தேவையில்லாம பேசி குட்டியை குழப்பாம திரும்ப போய் ஹீரோவை கூட்டு வாயேன், ரெண்டாவதா ஒரு டெத் ஆகி போச்சான், அதை அவனை வச்சுதான் என்ன ஏதுன்னே பார்க்கணும் இப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொன்னாலும் கான்ஸ்டபிளுக்கு ஹீரோவை பிடிக்கவே இல்லை. வேண்டா வெறுப்பாதான் ஹீரோவை வீட்டுல இருந்து கூட்டிட்டு வரான். இப்படி இருக்கிறவன் கிரைம் சீனுக்குள்ள எப்படி ஹீரோவை அலோவ் பண்ணுவான்? வேணும்னே ஒரு ஆளை வச்சு ஹீரோவை கிரைம் சீனுக்குள்ளேயே வரவிடாம பண்ணிட்டான். அது ஒரு பக்கம் இருந்தாலும் நேத்து நைட்டு கில்லர் ஒரு ஆளை எடுத்துட்டு போனா இல்லைங்களா, அந்த செகண்ட் விக்டிம் தான் இப்ப பணமா கிடக்கிறது. கொடூரமான விஷயம் என்னன்னா செகண்ட் விக்டிமோட பாடியில தலையே இல்லை. பிளஸ் பாடியோட பின்பக்கம் முதுகுல நாய் பொறான்ன மாதிரி கண்ட மெனுக்கு கிழிச்சு வச்சிருக்காங்க. பாடியில தலைன்னு ஒன்று இருந்தாதான் செத்தது யாருன்னே கண்டுபிடிக்க முடியும். இந்த காலகட்டமா இருந்தாலும் பரவாயில்ல, ஐடென்டிட்டியை கண்டுபிடிக்கிறதுக்கு 1000 ஆப்ஷன் இருக்கு. 1920ல எத்தனை ஆப்ஷன் இருக்குன்னு நினைக்கிறீங்க? சோ ஒன்னும் புரியாம விசாரணையை முடிச்சுட்டு கிரைம் சீனை விட்டு வெளியே வர செத்தது யாருன்னு தெரியலனாலும் அவர் எப்படி சாகடிக்கப்பட்டிருக்காருன்ற பாயிண்ட ஹீரோ சொல்லி மாஸ் காட்டுறாரு. கேட் அண்ட் நைன் டெய்ல்ன்ற ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. இது ஆர்மியில தப்பு பண்றவங்களுக்கு கொடுக்கிற ஒரு பனிஷ்மெண்டோட பேரு. அதுல இப்படிதாங்க தப்பு பண்றவங்களோட முதுகுல முள்ளு கம்பியை வச்சு பொறாண்டி கடைசியா அவங்க தலைய துண்டா வெட்டி எடுத்து கொல்லுவாங்க. சோ கில்லர் செகண்ட் விக்டிமுக்கு அப்படி ஒரு தண்டனையை கொடுத்து தான் கொன்னு இருக்கான். பட் ஏன் எதுக்காகன்னு தெரியல. இதை ஹீரோ சொல்லி முடிச்சதும் ரெண்டு பேரும் ஒரு காஃபி ஷாப்புக்கு காஃபி குடிக்கலான்னு போறாங்க. பேச்சுவார்த்தையில போருக்கு முன்னால நடந்த பல விஷயங்கள், போருக்கு அப்புறம் நடந்த சில விஷயங்கள், இதெல்லாம் பத்தி பேசிட்டு இருக்கப்போ லேடி டாக்டர் தெரியாம வாய விட்டுறா. ஹீரோவோட பொண்டாட்டி பிள்ளைய பத்தி கேட்டு, நான் வருவேன்னு என் குடும்பம் எதிர்பார்த்துச்சா இல்லையான்னு கூட தெரியல, அவங்கள பத்தி பேசி என்ன ஆக போகுது, நான் கிளம்புறேன்னு ஹீரோ மூஞ்ச காட்டிட்டு கிளம்பிடுறாரு. அடி பாலக்காட்டு பால்கோவா, இது உனக்கு தேவையா, ஏன் வீண் விஷயத்தெல்லாம் பேசி நீயே வாங்கி கட்டிக்கிற அப்படின்னு லேடி டாக்டர் அவளை அவளே திட்டிக்க. இதோட அன்னைக்கு நைட்டு செகண்ட் விக்டிமோட பாடியை எக்ஸாமின் பண்ண ஹீரோ கான்ஸ்டபிளை கூப்பிட ஸ்டேஷன் போறப்போ அவன் போன்ல யாருக்கிட்டயோ பயங்கர ஆக்ரோஷமா பேசிட்டு இருக்கான். எங்க அண்ணன் போருக்கு போய் பல வருஷம் ஆச்சு, நானும் எல்லா தடவையும் போன் பண்ணி அவன் எங்க எங்கன்னு கேக்குறேன், எப்ப கேட்டாலும் அவன் எங்கன்னு தெரியலன்னே சொல்லிட்டு இருக்கீங்க, இதாங்க அவன் பேரு, கொஞ்சம் அவன் எங்க இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கான். அதை ஹீரோ கேட்டுறாரா. ஹீரோவை பார்த்ததும் அவனும் போனை வச்சுட்டு ஆஃப் ஆயிடுறான். அப்படியே செகண்ட் விக்டிமோட பாடி கிட்ட வந்தா அங்க இது வரைக்கும் நமக்கு தெரியாத ஒரு புது இன்ஃபர்மேஷனும் இப்ப தெரியுதுங்க. கில்லர் ஃபர்ஸ்ட் விக்டிமோட பாடியில எங்கெங்கேயோ மரக்கட்டியை வச்சு சொருகி மரக்கட்டியை அப்படியே விட்டான்ல, மிச்சப்படி உடம்புல கைவிரல் கால் விரல் எதையும் வெட்டல. ஆனா செகண்ட் விக்டிமோட பாடியில தலைய துண்டா வெட்டி எடுத்ததோட மட்டும் இல்ல, கையு காலு இதுல இருக்க எல்லா விரலையும் வெட்டி எடுத்துட்டு அங்கேயும் ஒரு இக்கு வச்சிருக்கான். எல்லா விரலையும் வெட்டாம 19 விரலை மட்டும் வெட்டிட்டு லெஃப்ட் கையில கட்ட விரலை அப்படியே விட்டான். இதுவும் ஒரு மாதிரி நல்லதுக்கு தான் வைங்களேன். ஃபாரின் டெக்னிக்கை யூஸ் பண்ணி கிடைச்ச ஒரு விரல்ல இருக்க ரேகையை வச்சு செகண்ட் விக்டிம் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். இதுக்கான வேலை ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் ஹீரோ போற முடிச்சுட்டு நாட்டுக்கு வர சோல்ஜர்ஸ் வாழ வழி இல்லைன்னா அகதியா மாதிரி ஒரு இல்லத்துல தங்குறாங்கல்ல, அங்கதானே இவரோட ஆளுங்களும் இருக்காங்க.
ஏன் செத்த ஃபர்ஸ்ட் விக்டிமே அங்க இருக்க வேண்டியவன் தான், ஏன் ஹோமை விட்டு வெளியே வந்தான், எப்படி செத்தானே தெரியல. அதை தெரிஞ்சுக்க ஹீரோ அங்க போய் இவரோட ஆள் ஒருத்தவங்கிட்ட, ஏன்பா ஃபர்ஸ்ட் விக்டிம் உங்க கூட இங்க தங்க தானே வந்தான், அப்புறம் எதுக்காக நைட் அவன் வெளியே போனான், யாரோ அவனை கொன்னுட்டாங்க தெரியுமா, என்னதான் ஆச்சுன்னு விசாரிச்சதும், அட போங்க தலைவா, நீங்க ஈஸியா இங்க இருன்னு சொல்லிட்டு போயிட்டீங்க, நரகத்துல கூட இருந்துடலாம் போல, இந்த நாதாரிங்க கூட இருக்க முடியல தலைவா, சோறு கூட போட மாட்டானுங்க, நாட்டுக்காக எப்படியெல்லாம் உழைச்ச எங்களை இப்படி போட்டிருக்காங்கன்னு நினைச்சு இங்க இருக்க ஒரு ஒரு சோல்ஜரும் தினசரி கவலைப்பட்டுக்கிட்டே தான் இருக்கான். இங்க இருக்கவங்க எல்லாம் ஒருத்தவங்க மூஞ்ச இன்னொருத்தவங்க பாத்துக்கிறது கூட இல்ல, நாங்க ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துட்டோம், ஆனா ஃபர்ஸ்ட் விக்டிம் என்னால இங்க இருக்கவே முடியாது, நான் கிளம்பியே தீருவேன்னு அன்னைக்கு நைட்டே கிளம்பிட்டான். ஆனா இங்க இருந்த யாரோ ஒருத்தவன் தான் அவனை உசுப்பேத்தி வெளியே போக வச்சிட்டான்னு நினைக்கிறேன் இப்படின்னு சோல்ஜர் அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்ல, இவனே தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னால சொன்னான் இங்க இருக்கவங்க யாரும் ஒருத்தவங்க மூஞ்ச இன்னொருத்தவங்க பாத்துக்கிறது இல்லைன்னு. சோ ஃபர்ஸ்ட் விக்டிமை எவன் பிரெயின் வாஷ் பண்ணி வெளியே போக வச்சானோ அவனை இவங்க பார்க்கல, அது யாருன்றது கேள்விக்குறிதான். இங்க இந்த விசாரணையை முடிச்சுட்டு கிளம்பின ஹீரோ போரை முடிச்சுட்டு நாட்டுக்கு வந்ததுல இருந்து ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்க இவரோட பொண்டாட்டியையும் பொண்ணையும் பார்க்கவே இல்லை. கரெக்டா? சோ ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவோம்னு அவங்க வீட்டு வாசல் வரைக்கும் போய் வெளியே உட்காந்துருக்க ரெண்டு பேரை பார்த்துமே இத்தனை வருஷமா நம்ம இவங்களை கண்டுக்கல, போருக்கு போயிட்டோம். திரும்ப வந்து நின்னதும் பொண்டாட்டி ஏத்துப்பாலோ இல்லையோன்னு ஹீரோவுக்கு ஒரு பயம். சோ பொண்டாட்டி பாக்குறதுக்கு முன்னாலேயே பேசாமலே ஹீரோ அங்கிருந்து கிளம்பிட்டாருங்க. அந்த சோகத்தோட வீட்டுக்கு வந்தா வீட்டுல இருக்க வேலைக்கார அம்மா ஒரு மிகப்பெரிய குண்டை தூக்கி ஹீரோவுக்கு போடுது. என்ன ஐயா இன்னைக்காச்சும் போய் உங்க பொண்டாட்டி புள்ளைய பாத்தீங்களா இல்லையா அப்படின்னு அது கேட்டு ஹீரோ இல்லைன்னு சொல்றாரா? அது சரி, இப்படிதான் போருக்கு போறதுக்கு முன்னாலேயும் குடும்பத்தை கண்டுக்காம இருந்தீங்க. நீங்க போருக்கு போனதுக்கு அப்புறம் உங்க ஃப்ரெண்டு இன்ஸ்பெக்டர் உங்க பொண்டாட்டியை காப்பாத்துறேன்னு இவகிட்ட வந்து படாத பாடு படுத்தினா இப்பவும் கண்டுக்க மாட்டீங்க, எவன் எவன் வரப்போறானோ அப்படின்னு இந்த அம்மா எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துனதும் எவ்வளோ கோவம் ஒரு ஹீரோவுக்கு. நல்லா ரெடிமேடு ரேஷன் சட்டி மாதிரி ஒரு மூஞ்ச வச்சுக்கிட்டு நான் இல்லாத நேரத்துல என் பொண்டாட்டி உசார் பண்ண வந்திருக்கானா அவன் அப்படின்னு அவன் இருக்க இடத்த கண்டுபிடிச்சு ஹீரோ அவன் செல்லி மூக்கெல்லாம் செதற விட, எப்பா எப்பா ராசா ஒரு நிமிஷம் இருப்பா, யாரு வாங்கிட்ட என்ன பத்த வச்சான்னு தெரியல, இவ்வளோ வெறியா இருக்க, நான் உன் பொண்டாட்டியை கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணதெல்லாம் உண்மைதான்ப்பா, நான் என்ன தெரிஞ்சு வேணும்னா பண்ண, போருக்கு போன நீ என்ன ஆனனே தெரியல, சரி பொண்ணு தனியா தானே இருக்கா, ஆறுதலா கூட இருப்போமேன்ட்டு தான்ப்பா போனேன், ஆனா அவன் பொண்டாட்டிகிட்ட பேசின கொஞ்ச நாள்லயே எனக்கு தெரிஞ்சு போச்சு அவ காதல் உனக்கு மட்டும்தான்னு. நான் 2-3 தடவை ட்ரை பண்ணியும் அவ பிடிச்ச புடியில இருக்கான்னதும் நான் அப்படியே விட்டேன்பா, மிச்சபடி நீ இருக்கும்போதே உன் பொண்டாட்டியை வச்சுக்கணும்னு பிளான் பண்ணியெல்லாம் நான் எதுவும் பண்ணலப்பா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் அந்த ஆள் சைடு இருக்க நியாயத்தை சொல்றான். அப்ப எல்லாமே நம்ம தப்பு தான் போலன்னு ஹீரோ சொங்கி போய் உக்கார, அப்படியே அந்த பக்கம் லேடி டாக்டர் போர்ல கலந்துக்கிட்டா நிறைய பேருக்கு போர்ல அடி வாங்கி மூஞ்சி முகரெல்லாம் உடஞ்சி ஷேப்பே மாறி இருக்கும்ல, அவங்களுக்கெல்லாம் ஒரிஜினலா இல்லைனாலும் பார்க்க ஒரிஜினலா நல்லா இருக்க மாதிரி சின்ன சின்னதா பிளாஸ்டிக் சர்ஜரி எல்லாம் பண்ணுவா. அப்படி இப்போ ஒரு ஆளுக்கு உடஞ்ச பல்ல மாட்டி விட்டு, பரவாயில்லையே பல்ல மாட்டினதுக்கு அப்புறம் உங்க 19 பல்லும் பார்க்க அழகா இருக்கே, அப்படின்னு இவ சொல்லும் போதுதான் கில்லர் பண்ற எல்லா கொலையிலையும் அவன் ஒளிச்சு வச்சிருக்க ஒரு ட்விஸ்ட் லேடி டாக்டருக்கு ஸ்ட்ரைக் ஆகுது. உடனே கையில ஒரு டார்ச் லைட் எடுத்தவ கடகடன்னு ஃபர்ஸ்ட் விக்டிமோட பாடி கிட்ட போய் கில்லர் இவனோட பாடியில மரக்கட்டையால எங்கெங்கேயோ குத்திருந்தான்ல, மரக்கட்டையே இப்ப எடுத்தாச்சு. கில்லர் அவன் உடம்புல எத்தனை இடத்துல குத்துனான்றதை எண்ணிட்டு எதையோ கண்டுபிடிச்சிட்டா. அதை ஹீரோ கிட்ட சொல்ல ஸ்டேஷன் போய் ஹீரோவை தேடினா ஹீரோ அங்க இல்ல. இவர் தான் சோக குஸ்காவாயிட்டாரே. சோ ஒரு பார்ல குடிச்சிட்டு தகராறு பண்ணி பார் ஆளுங்கெல்லாம் ஹீரோவை அல்லைக்கா தூக்கி மல்லைக்கா வெளியே போட்டானுங்க. அப்படி ஹீரோயின் ஸ்டேஷனுக்கு போய் ஹீரோ கிட்ட எதையோ சொல்ல ஹீரோவை தேடுறான்றத கான்ஸ்டபிள் பாத்துறான். என்ன தெனாவட்டி இவளுக்கு, ஹீரோ இப்போ போலீஸ் கூட இல்ல, கண்டுபிடிச்ச விஷயத்த அவனை தேடி சொல்லுவாளாம், ஆனா நம்மள மதிக்க கூட மாட்டாளாம். இருக்கு இவளுக்குன்னு லேடி டாக்டர் கிளம்புனதும் அவளுக்கு பின்னாலேயே ஃபாலோ பண்ணி ஒரு பஸ்ஸுக்குள்ள வச்சு லேடி டாக்டரை மடக்கினவன், ஏன் மேடம் உங்களுக்கு என்னெல்லாம் பார்த்தா போலீஸ் மாதிரி தெரியலையா, கண்டுபிடிச்சதை ஹீரோ கிட்ட மட்டும்தான் சொல்லுவீங்களா, நானே அவன் தான் கொலைகாரனா இருப்பானோன்னு சந்தேகப்பட்டுட்டு இருக்கேன், நீங்க என்ன அவனை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க அப்படின்னு கான்ஸ்டபிள் கண்ணா பின்னான்னு பேசினதும், ஜி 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 இருங்க, முதல்ல ஹீரோ யாருன்னு தெரிஞ்சுதான் இந்த மாதிரி பேசுறீங்களா, அவன் இந்த ஸ்டேஷன்ல இன்ஸ்பெக்டரா இருக்கும்போது என்னென்ன கேஸை சால்வ் பண்ணிருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா, போய் அந்த வரலாறுலாம் எடுத்து படிங்க, அப்புறம் நீங்களே ஹீரோவை தலை மேல இல்ல எது மேல வேணும்னா தூக்கி வச்சு கொண்டாடுவீங்க. உங்களுக்கு தெரியாத இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன். அந்த டைம்ல ஒரு சைக்கோ கொலைகாரன் இருந்தான். கண்ணில் மாட்டுற பொண்ணுங்களெல்லாம் பிடிச்சி அவங்கள கண்டந்துண்டமா வெட்டி அவங்க பாடியை சமைச்சு சாப்பிட்டான். ஒரு நாள் நானே அவன்கிட்ட மாட்டிக்கிட்டேன். அப்ப ஹீரோ தான் உள்ள பூந்து அவங்கள கொன்னு என்ன காப்பாத்தினாரு. ஹீரோ மட்டும் இல்லனா இப்ப நான் அவங்க முன்னால நின்று பேசியே இருந்திருக்க மாட்டேன். அப்படிப்பட்ட ஒருத்தவர்கிட்ட நான் கண்டுபிடிச்ச க்ளூவை சொல்றதுல தப்பு இல்லைன்னு தோணுச்சு. ஆனாலும் இவ்வளவு தூரம் ஃபாலோ பண்ணி வந்து என்கிட்ட க்ளூ என்னன்னு கேட்டல்ல, சொல்றேன் கேளு. 19ன்ற வார்த்தை தான் நான் கண்டுபிடிச்ச க்ளூ. எப்படி கில்லர் செகண்ட் விக்டிமோட பாடியில இருந்து 19 விரலை வெட்டி எடுத்தானோ அதே மாதிரி ஃபர்ஸ்ட் விக்டிமோட உடம்புல அவன் எங்கெல்லாம் மரக்கட்டையால குத்திருக்கானோ அதோட கவுண்ட் எடுத்தாலும் வர நம்பர் 19 தான். இது மட்டும் தான் எனக்கு தெரியும். நீ தான் பெரிய போலீஸ் ஆச்சே, இதுக்கு பின்னணியில இருக்க மர்மம் என்னன்றதை நீயே கண்டுபிடிச்சிக்கோ அப்படின்னு லேடி டாக்டர் சொல்லிட்டு இருக்க. அந்த பக்கம் ஹீரோ கடுமையான போதையில இருக்காரே. போதையில ரோட்ல உலாத்திட்டு இருக்கப்போ அங்க இங்கன்னு கை வச்ச கில்லர் லாஸ்டா ஹீரோவையே பிடிக்க ஹீரோவுக்கு ஸ்கெட்ச போடுறான். ஹீரோவோட நல்ல நேரம் அந்த டைம் பார்த்து அந்த வழியா ரெண்டு போலீஸ்காரங்க வர கில்லர் பதுங்கிறான். இதோட ஹீரோவும் சும்மா இல்ல. ஒரு சர்ச்சுக்கு போய் கடவுள் இவருக்கு எதுவுமே பண்ணல, இருக்க எல்லாத்தையும் புடுங்கிச்சுன்ற கோவத்துல சர்ச்சில் ஒரு பாட்டிமா இருக்கும் போதே ஆளு சாமிக்கு முன்னால டேபிள்ல ஏறி ஒண்ணுக்கெல்லாம் இருந்து நாஸ்தி பண்றாங்க. டேய் டேய் யாரா இந்த ஆதாம் கால ஆதிவாசி கோயிலுக்குள்ள வந்து கலீஜ் பண்ணிட்டு இருக்கான், போலீஸ் இவனை புடிங்க போலீஸ் அப்படின்னு பாட்டி போலீஸ கூப்பிட சர்ச்சை விட்டு வெளியே போனதும் கில்லர் சர்ச்சுக்குள்ளேயே வந்து ஹீரோவை பிடிக்கிறான். எல்லாரும் மாதிரியும் தான் ஹீரோவோட கழுத்துல கைத்த மாட்டி கழுத்தை நெரிச்சிட்டு இருக்கப்போ என்னதான் ஹீரோ கடவுளை உதாசனப்படுத்தினாலும் கடவுள் ஹீரோவை அனுசரிக்கிறாருங்க. அவர் மனசு வச்சுதான் பாட்டி போலீஸ கூப்பிட போச்சுல்ல, போலீஸோட சர்ச்சுக்குள்ள வருது. அதை பார்த்ததும் கில்லர் ஹீரோ விட்டுட்டு அப்படியே ஓடிடுறான். அப்புறம் சர்ச்சில் நாஸ்டியா நடந்துகிட்டதுக்கு ஹீரோவை தூக்கி ஜெயில போட்டுடுறாங்க. நேத்து நைட்டு லேடி டாக்டர் கான்ஸ்டபிள் கிட்ட ஹீரோவை பத்தி ஊதுன ஊதுல ஹீரோ ஒரு உலகநாயகன்ற அளவுக்கு கான்ஸ்டபிள் நினைச்சுக்கிட்டான். சோ அவன் தான் மறுநாள் ஸ்டேஷன் வந்து ஹீரோவுக்கு ஜாமீன்லாம் போட்டு வெளியவே எடுக்கிறான். அங்கதாங்க கான்ஸ்டபிள் பல நாளா தேடிட்டு இருந்த கேள்விக்கு இப்ப ஹீரோ பதில சொல்றாரு. நான் கூட உன்கிட்ட சொல்ல வேணாம் தான்ப்பா நினைச்சேன். நீ அன்னைக்கு போன்ல உன் அண்ணனை கேட்டு யாருக்கிட்டயோ பேசிட்டு இருந்தல்ல, நான் அதை கேட்டேன். உன் அண்ணனை எனக்கு நல்லா தெரியும். போர்ல நான் உன் அண்ணன் கூட சேர்ந்தெல்லாம் சண்டை போட்டிருக்கேன். ஆனா உன் அண்ணன் அப்பவே போர்ல செத்துட்டாருப்பா. நீ அவரை தேடி உன் டைமை வேஸ்ட் பண்ணாதப்பான்னு ஹீரோ சொல்ல கான்ஸ்டபிள் அப்படியே வசந்த மாளிகை எஃபெக்ட் எல்லாம் கொடுக்குறாங்க. நின்ன இடத்துல இருந்தே சிவாஜி ஐயா மாதிரி ஜர்க்காயெல்லாம் கீழே விழறான். அதை பார்த்து நம்ம சிரிக்கிறதா இல்ல சோகப்படுறதான்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கப்போ அடுத்து கான்ஸ்டபிள் ஹீரோவை ஒரு காஃபி ஷாப்ல உட்கார வச்சு இவன் இவன் அண்ணன் ரெண்டு பேரும் சின்ன வயசுல ஒன்னா இருக்கும்போது இவங்களுக்குள்ள நடந்த ஒரு பாசமலர் கதையை பத்தி சொல்றான். லாங் லாங் எகோ ரெண்டு பிள்ளைங்களும் சின்ன வயசா இருக்கும்போது கண்ணா மூச்சி விளையாடிட்டு இருந்திருக்காங்க. அப்ப கான்ஸ்டபிள் ஒளிரன்னு ஒரு போட்டு கிட்ட போய் ஒளிஞ்சுக்கிட்டான். இவன் நேரமா என்னன்னு தெரியல, அப்போன்னு பார்த்து ஊர்ல செம்ம மழை, செம்ம புயல், வெள்ளம்லாம் கொஞ்சம் தணிஞ்சதும் ஊர்ல இருக்க எல்லாரும் கான்ஸ்டபிள் வெள்ளத்துல அடிச்சுட்டு போயிருப்பான், அவனை தேடுறதே வேஸ்ட்டுன்னு கொஞ்ச நாள்ல இவனை தேடுறதே விட்டாங்க. கான்ஸ்டபிளும் எமனையே ஏமாத்தி அவ்வளோ வெள்ளத்திலையும் கப்பலுக்குள்ளேயே பதுங்கி சாகவே இல்லை, உசுர கையில புடிச்சிட்டு இருந்திருக்கான். ஊரே இவனை தேடுறதை விட்டாலும் இவன் அண்ணன் மட்டும் விடவே இல்லைங்க. என்ன ஆனாலும் என் தம்பியை நான் கண்டுபிடிச்சே தீருவேன்னு பல நாள் போராட்டத்துக்கு அப்புறம் எங்கெங்கேயோ தேடி உயிரோட அந்த கான்ஸ்டபிளை கடைசியா இவன் அண்ணன் தான் மீட்டு எடுத்திருக்கான். அந்த மாதிரி ஒரு பாசமலர் இப்ப இறந்துருச்சுன்ற ஃபீலிங்ஸை தான் கான்ஸ்டபிளால தாங்க முடியல. அதை ஹீரோ கிட்ட சொல்லி புலம்புனதும் இதுக்கு அடுத்த சீன்ல ஒரு காஃபி ஷாப்ல லேடி டாக்டரை ஹீரோ மீட் பண்ண இவ 19ன்ற க்ளூவை கண்டுபிடிச்சு அதை கான்ஸ்டபிள் கிட்ட சொன்னா. ஆனா கான்ஸ்டபிளுக்கு அவன் அண்ணனை பத்தி பேசதானே நேரம் கரெக்டா இருந்துச்சு. இவன் அதை ஹீரோ கிட்ட சொல்லவே இல்லல்ல. இப்ப லேடி டாக்டர் அதை சொல்றதோட மட்டும் இல்ல, சில பல சீனுக்கு முன்னால கில்லர் யாரையோ சாக்குல கட்டி ஒரு ரூமுக்குள்ள இழுத்துட்டு போனா அங்க ஒரு கூண்டுல பசியோட வெறியில இருக்க எலிகளை நம்ம பார்த்தோமே, அந்த கொலை நடந்து தேர்ட் விக்டிமோட பாடியையும் போலீஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க. மொத ரெண்டு கொலை கூட பரவாயில்லங்க, மூணாவது கொலைலாம் சைக்கோத்தனத்தின் உச்சம். தேர்ட் விக்டிமோட கை ரெண்டையும் மேல கைத்தால கட்டி தொங்க விட்டுட்டு அவனோட கீழ்ப்பகுதி இருக்குல்ல காலு, அதை மட்டும் எலிங்க இருந்த கூண்டுக்குள்ள விட்டான். சோ பசியோட இருந்த எலிங்க தேர்ட் விக்டிமோட கீழ்ப்பகுதியை கொதறி எடுத்தே கொன்னு இருக்கு. இதை கேட்டுட்டு கிரைம் சீனுக்கு போன ஹீரோ தேர்ட் விக்டிமோட மூஞ்சிக்கு தான் எதுவும் ஆகலல்ல, சோ அவன் யாரு, அவனோட பேர் என்ன, அவன் என்னெல்லாம் பண்ணா, இதுக்கு முன்னால என்னெல்லாம் பண்ணிருக்கான்ற அடையாளம் தெரியுது. கூடவே செகண்ட் விக்டிமோட பேரையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதெல்லாம் கான்ஸ்டபிள் சொல்ல சொல்லதாங்க கில்லர் எதுக்காக இந்த கொலைகளை பண்றான்ற அவனோட மோட்டிவும் அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்க ட்விஸ்டையும் ஹீரோ கண்டுபிடிக்கிறாரு. கண்டுபிடிச்ச கையோட ஸ்ட்ரைட்டா இன்ஸ்பெக்டர் கிட்ட மீட்டிங் தான். இன்ஸ்பெக்டரை பார்த்து, சார் கில்லர் ஏன் கொலை பண்றான்ற மோட்டிவை நான் கண்டுபிடிச்சிட்டேன் சார் அப்படின்னு ஹீரோ ஒன்னு ஒன்னையா சொல்றாரு. முதல்ல கில்லர் 3 விதமான ஸ்டைல்ல 3 கொலை பண்ணிருக்கான்ல, அந்த 3 ஸ்டைலுமே ஆர்மியில யாராச்சும் தப்பு பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்குற பனிஷ்மெண்ட். இந்த 3 மட்டும் இல்லாம நிறைய விதமான பனிஷ்மெண்ட் இருக்கு. அதுல முக்கியமான ஒண்ணு சொல்லணும்னா ஆள் ஐஸ் தண்ணிக்குள்ள வச்சு ஐஸ் உரையிற வரைக்கும் அவங்கள தண்ணிக்குள்ளேயே வச்சிருக்கிறது. ஹீரோ மட்டும் இல்லாம நிறைய சோல்ஜர்ஸ் வாருக்கு போனாங்கல்ல, அங்க இவங்க கேம்ப் போட்டு தங்கும்போது போர் பிடிக்கல, அதுல நடக்கிற விளைவுகளெல்லாம் தாங்க முடியாம சில சோல்ஜர்ஸ் தப்பிக்க பார்த்திருக்காங்க. அப்படி யாரெல்லாம் தப்பிக்க ட்ரை பண்ணாங்களோ அவங்களெல்லாம் புடிச்சு கொடுத்த பனிஷ்மெண்ட் தாங்க இது. ஒருவேளை ஆளுங்க தப்பிக்க ட்ரை பண்ணி அவங்க மாட்டிக்கிட்டாங்கன்னா ஓகே, இந்த பனிஷ்மெண்ட்டை கொடுத்துடலாம். ஆனா யாருக்குமே தெரியாம தப்பிச்சிட்டாங்கன்னா அது நடந்துடக்கூடாது. எல்லாத்துக்கும் பயத்தை உருவாக்கணும்னு கேம்ப்ல சோல்ஜர்ஸ் எல்லாம் பேட்ச் பேட்சா விட்டுருப்பாங்க. தப்பி தவறி உங்க பேட்ச்ல எவனாச்சும் ஒருத்தன் எங்களுக்கு தெரியாம தப்பிச்சிட்டான்னா கூட உங்க எல்லாரையும் கொன்னுடுவோன்னு ஒரு ரூல்ஸை போட இந்த ப்ராசஸ் கரெக்டா நடக்குதான்னு பாக்கிறதுக்கு 6 பேர் கொண்ட ஒரு கமிட்டியையும் மேலிடம் அப்பாயிண்ட் பண்ணிருக்கு. அந்த டைம்ல 1 2 எல்லாம் இல்ல, 20 பேரு கும்பலா தப்பிக்க பிளான் போட்டிருக்காங்க. இது அரசல் புரசலா கமிட்டிக்கு தெரிய வந்ததும் யார் அந்த 20 பேருன்னு தேடி அதுல ஒருத்தவன் மட்டும் மாட்டிக்கிட்டான். அவனுக்கு பனிஷ்மெண்ட்லாம் கொடுக்கல. இங்க பாருடா அம்பி, நீங்க 20 பேர் தப்பிக்க பிளான் போட்டீங்கல்ல, நீங்க போயிட்டா உங்க பேட்ச்ல இருக்க 5000 பேரையும் கொன்னுடுவாங்க. பேசாம உன் கூட சேர்ந்து தப்பிக்க மீதி 19 பேர் பிளான் போட்டாங்கல்ல, அதை மட்டும் யாருன்னு சொல்லிட்டேன்னு வையேன், உன்னை எதுவும் பண்ணாம அப்படியே விட்டுறோம் அப்படின்னு மூல செலவு பண்ணி அந்த 19 பேரோட பேரையும் வாங்கி அவங்கள கொல்லலைன்னா அடுத்த 5000 பேரை கொல்ல வேண்டியதா இருக்கும். சோ 19 பேருக்கும் இதே மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுத்து கொன்னுட்டாங்க. இவ்வளவு பெரிய கதையை ஏன் ஹீரோவும் நானும் மூச்சு பிடிக்க சொல்றோம்னா மேட்ரே அதுலதான் இருக்கு. கமிட்டியில 6 பேர் மெம்பரா இருந்து 19 பேருக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்கல்ல, அந்த 6 பேர்ல 3 பேர் தாங்க first victim, second victim, third victim. ஆக இந்த 19 பேரோட சாவுக்கு தான் யாரோ ஒருத்தவன் கமிட்டி ஆளுங்களை பழி வாங்குறான். அதை மறைமுகமா சொல்லதான் ஃபர்ஸ்ட் விக்டிமோட உடம்புல 19 ஓட்டையை போட்டிருக்கான், செகண்ட் விக்டிமோட உடம்புல 19 விரலை வெட்டி எடுத்திருக்கான், தேர்ட் விக்டிமோட காலை எலிங்க இருக்க கூண்டுக்குள்ள விட்டானே கில்லர், கூண்டுல இருந்ததும் 19 எலிங்க தான். ரைட், அப்ப ஹீரோ சொல்றது உண்மையாவே இருந்தாலும் கமிட்டில இருந்தது 6 பேரு, 3 பேரோட சோலி முடிஞ்சு போச்சுன்னா கில்லர் அடுத்த 3 பேரை தானே தேடி போவான். யார் அந்த 3 பேருன்னு இன்ஸ்பெக்டர் ஹீரோ கிட்ட கேட்கும்போது ஹீரோ 2 பேரோட பேரை மட்டும் தான் சொல்றாரு. அப்ப அந்த 6வது ஆள் யாரானா அவன் திரும்ப வரவே போறதில்ல, எதுக்கு அவனை பத்தி பேசிக்கிட்டு தட்டி விடுங்க, மீதி 2 பேரை காப்பாத்துற வழியை பார்ப்போம் வாங்க அப்படின்னு ஹீரோ கான்ஸ்டபிளோட கிளம்ப, டேய் சேவலுக்கு பிறந்த ஏவல, நீ எங்க போற? சர்ச்சில் பண்ணதெல்லாம் பத்தாதா? நீ பண்ண கூத்துக்கு உன்னை திரும்ப விசாரணைக்குள்ள விட்டா மேல இருந்து என்ன ரிவீட் அடிச்சிருவாங்க. சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டல்ல, நீ எதுவும் பண்ண வேணாண்டா எப்பா, கான்ஸ்டபிள் எல்லாத்தையும் பார்த்துப்பான், நீ வீட்டுக்கு போய் போத்திட்டு தூங்கு அப்படின்னு இன்ஸ்பெக்டர் ஹீரோவை அலோவ் பண்ணவே இல்லை. இருந்தும் கான்ஸ்டபிள் ஐயோ ஆரம்பத்துல ஹீரோவை அப்படி கரிச்சு கொட்டினவன் இப்ப ஹீரோ மேல என்ன மரியாதைன்றீங்க? இன்ஸ்பெக்டர் வேணான்னு சொல்லியும் ஹீரோ கூட இருந்தாதான் எல்லாம் கரெக்டா நடக்கும்னு இன்ஸ்பெக்டருக்கே தெரியாம ஹீரோவை கூட்டிக்கிட்டு கமிட்டியில இருந்த அந்த 4வது ஆளோட வீட்டுக்கு போறான். கேரகம் இவங்க போறதுக்குள்ளேயே 4வது ஆளு எப்பவோ செத்துட்டாரு. பரவாயில்ல, கில்லர் கையில மாட்டி ஆள் கோரமா சாவாம ஒரு ஓரமா செத்தானே, அது வரைக்கும் சந்தோஷம். நம்ம 5வது ஆளோட வீட்டுக்கு போவோம்னு அங்க போக அவன் எவ்வளவு பெரிய உசார் பத்திரி ரைடு, அவனுக்கு தான் எப்படியும் தெரியும்ல கமிட்டியில நம்ம கூட இருந்த ஆளுங்களை தான் கில்லர் தேடி தேடி கொல்றான்னு. சோ அவன் சேஃபான ஒரு இடத்துல போய் பதுங்கிட்டான். இதை அவன் வீட்டு வேலைக்காரன் ஹீரோ கான்ஸ்டபிள்கிட்ட சொல்லி 2 பேரும் 5வது ஆளை தேடி அவன் பதுங்கிருக்க இடத்துக்கு போறாங்க. ஆனா ஆல்ரெடி ஆள் அவுட்டு. கில்லர் 5வது ஆளோட பாடியை 19 துண்டா வெட்டி ஒரு ஒரு துண்டையும் ஒரு ஒரு ஐஸ் கட்டிக்குள்ள வச்சிருக்கான். இந்த சம்பவம் நடந்ததும் டோட்டல் சந்தேகமும் கேம்ப்ல 20 பேர் தப்பிக்க ட்ரை பண்ணாங்க. அதுல ஒரு ஆள் மீதி 19 பேரையும் போட்டு விட்டான். அவங்கிட்ட யாரையும் எதையும் பண்ண மாட்டோம்னு சொல்லி தான் 19 பேரோட பேரையும் வாங்கினாங்க. ஆனா சொல்லியும் 6 பேர் இந்த மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டாங்களேன்ற கோவத்துல அவன் தான் கில்லரா மாதிரி கொலைகள்லாம் பண்றானோ அப்படின்னு அவனை தேடி சோல்ஜர்ஸ்லாம் தங்கியிருக்க இல்லத்துக்கு வந்த ஹீரோ இவரோட ஆள் ஒருத்தவங்க கிட்ட, எங்கடா அவன், அவனால இங்க பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்குடா அப்படின்னு அந்த ஒரு ஆளை பத்தி கேட்டுட்டு இருக்கும் போதே அவன் பக்கத்துல வந்துடுறான். நம்மளதான் தேடி வந்துட்டாங்கன்னு தெரிஞ்சதும் பயத்துல ஹீரோ கூட வந்த ஒரு போலீஸ்காரனை பிடிச்சி கழுத்துல கத்திய வேற வச்சிடறான். அதை பார்த்துட்டு இன்ஸ்பெக்டர் எப்படி சும்மா இருப்பாரு? போடுக்குன்னு துப்பாக்கியால ஒரு போடு போட்டதும், செத்தாண்டா சேகரு, ஏன் கில்லாலேயே வந்து சீரியல் கொலையா பண்ணிட்டு இருக்க? ஹீரோ நான் இருந்தாலும் இவனை பிடிக்கிறதுக்கு நீ தான் காரணமா இருந்த, உன்னை திரும்ப போலீஸ் போர்ஸ்ல சேர்த்துக்கிறதுக்கு நான் சிபாரிசு பண்றேன் அப்படின்னு பெருமையா பேசிட்டு இன்ஸ்பெக்டர் போயிடுறாரு. எப்படியோ கொலகாரம் செத்துட்டான்னு ஹீரோ வீட்டுக்கு வந்தா அங்க ஹீரோவுக்கு ஒரு ட்விஸ்ட். எல்லாரும் நினைச்ச மாதிரி இன்ஸ்பெக்டர் ஷூட் பண்ணாலும் கில்லர் இல்லைங்க, உண்மையான கில்லர் வெளியே தான் எங்கேயோ இருக்கான். ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஹீரோவோட பொண்டாட்டியும் அவரோட பொண்ணும் இருந்தாங்கல்ல, அவங்கள கடத்திட்டானா என்ன எழவுன்னு தெரியல. உன் பொண்டாட்டியும் பொண்ணும் உயிரோட வேணும்னா இந்த சர்ச்சுக்கு வான்னு ஹீரோவுக்கு ஒரு மெசேஜை வீட்டுல வச்சிருக்கான். அவசர அவசரமா அங்க போயும் ஆகணும், அதே டைம் இந்த விஷயத்த கான்ஸ்டபிள் கிட்டையும் சொல்லி ஆகணும். ஹீரோ நேரா போய் சொல்றதுக்குள்ள பொண்டாட்டியும் பொண்ணும் ஜோரா போய் சேர்ந்துருவாங்க. அதனால ரோட்ல நியூஸ் பேப்பர் வித்துட்டு இருந்த ஒரு பையனை பிடிச்சி அவன் காதுல என்னத்தையோ சொல்லிட்டு ஒரே ஓட்டமா ஹீரோ சர்ச்சுக்கு ஓன்னா சர்ச்சோட மாடிக்கு போறப்போ அங்க ஒரு சோல்ஜர் இருக்கான். அவன் தான் கில்லர். ஹீரோவுக்கு அவனை யாருன்னு தெரியுது. டேய் அரேபியன் அப்பா டக்கரு, நீயாடா எல்லாரையும் கொன்ன? டேய் அரேபியன் அப்பா டக்கரு, நீயாடா எல்லாரையும் கொன்ன? முதல்ல நீ எப்படி உயிரோட வந்த? ஏதோ ஒரு கருமாந்திரம், என் குடும்பத்தை எதுவும் பண்ணிடாத, என்ன என்ன வேணும்னா பண்ணிக்கோ, எங்க அவங்கன்னு ஹீரோ கேக்குறப்போ குடும்பத்து மேல அவ்வளோ பாசம். சரி அப்போ ஒண்ணு பண்ணு, அந்த ஜன்னல் கிட்ட போ, நாங்க ஒரு ஸ்னைப்பர் கன்னு வச்சிருக்கேன்ல, கன்னை எந்த டைரக்ஷன்ல பாயிண்ட் பண்ணி வச்சிருக்கனோ லென்ஸ் மூலியமா அந்த டைரக்ஷனை பாரு அப்படின்னு கில்லர் சொல்லி ஹீரோ கன் எடுத்து பார்த்தா கன்னுக்கு நேர் எதிரில் ஹீரோவோட பொண்டாட்டியும் பொண்ணும் நிக்கிறாங்க. அப்ப யாரோ ஒரு டெலிவரி பாய் ஹீரோவோட பொண்டாட்டி கிட்ட ஒரு பார்சல் எடுத்துட்டு வந்து கொடுக்குறான். இந்நேரம் பார்சல் டெலிவரி ஆயிருக்குமே, உன் பொண்டாட்டி ஏன் இப்ப இங்க வந்து நிக்கிறா தெரியுமா? நீ அனுப்புற மாதிரி நான் அவளுக்கு ஒரு லெட்டர் அனுப்புனேன், வார்ல இருந்து நீ திரும்ப வந்துட்ட, இந்த சர்ச்சுக்கு வா, நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணலாம்னு சொல்லி லெட்டர் கூடவே சேர்த்து நான் அனுப்பியிருக்க பார்சல்ல ஒரு பாமும் இருக்கு. இப்ப நேரா உன் பொண்டாட்டி உன்னை தேடி சர்ச்சுக்கு தான் போறான். அங்க ஆயிரக்கணக்கான மக்கள் இருப்பாங்க. அங்க உன் பொண்டாட்டி கையில இருக்க பாம்பு வெடிச்சிருச்சுன்னு வையேன், உன் பொண்டாட்டியோட சேர்ந்து எல்லாரும் ஓகையா. சோ ஆயிரக்கணக்கான மக்களை காப்பாத்தணும்னா நீ துப்பாக்கியால இப்போ உன் பொண்டாட்டிய போட்டு தள்ளணும். இல்லனாலும் பாம்பு வெடிச்சு உன் பொண்டாட்டியும் தான் சாவ போறா. நீயா உன் பொண்டாட்டியை ஷூட் பண்ணிட்டனா ஆயிரக்கணக்கான மக்கள் மட்டும் இல்ல, உன் பொண்டாட்டி கூடவே இருக்க உன் பொண்ணும் தப்பிப்பா. பாப்போம், நீ ஆயிரக்கணக்கான மக்களை காப்பாத்த ட்ரை பண்றியா இல்ல உன் குடும்பத்தை காப்பாத்த ட்ரை பண்றியான்னு அப்படின்னு கில்லர் ஒரு சேலஞ்ச வைக்கிறான். எப்படி ஹீரோவால குடும்பத்தை ஷூட் பண்ண முடியும்? சில நிமிஷம் போராட்டத்துக்கு அப்புறம் டக்குன்னு கண்ணை கில்லர் பக்கமா திருப்பி ஆவண போட்டு தள்ளிலான்னு பார்த்தா விஷ வண்டு துப்பாக்கியில புல்லட்டே போடலங்க. பாத்தியா, உன் குடும்பத்துக்கு ஒண்ணுன்னா வலிக்கும், மத்தவங்களுக்குன்னா இனிக்குமா? இப்ப மட்டும் ஆயிரக்கணக்கான மக்கள் செத்தாலும் பரவாயில்ல, குடும்பம் இருந்தா போதும்னு நினைக்கிற. அதையே தானே நீ கேம்ப்லயும் நினைச்சிருக்கணும். அங்க மட்டும் 5000 சோல்ஜர்ஸ் ஆகக்கூடாதுன்னு 19 சோல்ஜர்ஸை ஈஸியா கொன்ன அப்படின்னு கில்லர் பேசிக்கிட்டே ஹீரோவோட கால்லயே ஷூட் பண்ணிடுறான். எல்லாம் சரி, கில்லர் ஏன் சம்பந்தமே இல்லாம ஹீரோ வந்து இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கான் அப்படின்னு நமக்கு தோணுது இல்ல? அதுக்கான ட்விஸ்ட போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுக்குறாங்க. அடிக்கடி ஹீரோ இவரோட ஆள் ஒருத்தவங்க கிட்ட போய் பேசிட்டு இருப்பாரு. கான்ஸ்டபிள் இப்ப அவனை ஸ்டேஷன் கூப்பிட்டு வச்சு விசாரிச்சுட்டு இருக்கான். கமிட்டியில இவங்க அவங்க தான் இருந்தாங்கன்னு 5 பேரோட பேரை ஹீரோ சொல்லிட்டு 6வது ஆள் வரவே போறதில்ல, எதுக்கு அவன் பேரு அப்படின்னு விட்டாருல்ல. அந்த 6வது ஆள் வேற யாரும் இல்லைங்க, ஹீரோவே தான். தலைவன் தெளிவா அவன் பேரை மட்டும் மறைச்சிட்டான். இப்ப இது இவன் மூலியமா தெரிய வர டைமிங்ல ஹீரோ ஒரு நியூஸ் பேப்பர் பாய் அனுப்பி விட்டாரு. அவன் ஹீரோ சொன்ன கோடுவடெல்லாம் சொன்னதும் உண்மையான கில்லர் சர்ச்சில் தான் இருக்கான், அங்க போயே ஆகணும்னு கான்ஸ்டபிள் படைபலத்தோட இங்க வந்துட்டு இருக்கான். அப்படியே திரும்ப ஹீரோ கிட்ட வந்தா ஹீரோவை தலைகீழா கட்டி தொங்க விட்ட கில்லர் 19 பேரை கொன்னுட்டோம், அதோட அந்த கதை முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சிட்டு இருந்தல்ல, ஆனா நீ செத்துட்டதா நினைச்ச ஒருத்தவன் திரும்ப வருவான்னு எதிர்பார்த்திருக்கவே மாட்ட. அதாவது 19 பேரை கொல்ல பார்த்தாங்கல்ல, அதுல இந்த கில்லருமே ஒருத்தவன் தான். அவ்வளோ பெரிய டார்ச்சர் அனுபவிச்சும் எப்படியோ தப்பிச்சு வந்து இப்ப பழிவாங்கும் படலத்தை நடத்திட்டு இருக்கான். சோ சொல்ல வேண்டியது பேச வேண்டியதெல்லாம் முடிச்சுட்டு கில்லர் ஹீரோவை கொல்ல போறப்போ கான்ஸ்டபிள் ஆளுங்களோட இங்க வந்துடுறான். அவனை பார்த்து கில்லர் தப்பிச்சு ஓடுறானா, கான்ஸ்டபிள் கில்லரோட உடம்புல ஒரு புல்லட் இறக்கிடுறானா. அப்படி இருந்தும் கில்லர் மேல ஓடி ஒரு இடத்துல ஒளிஞ்சுக்கிறான். கான்ஸ்டபிள் கட்டி போட்ட ஹீரோவை அவுத்து விட்டதும் நல்லா நோட் பண்ணுங்க, ஹீரோ கில்லர் பின்னால ஓடுறாருங்க. ஹீரோ வந்து காப்பாத்துனதே கான்ஸ்டபிள் தானே. ஆனா ஹீரோ கான்ஸ்டபிள பின்னால ஓடி வர விடவே மாட்டாரு. அவனை தள்ளி விட்டுட்டு கில்லர் இருக்க இடத்துக்கு ஹீரோ மட்டும் போக பின்னாலே கான்ஸ்டபிளும் மேல ஏறி வரான். இன்னமுமே விட்டவே மாட்டுறாரு. கத்துறாரு, நீ ஏன் இங்க வர, கீழே போ, எதுவா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன்னு. ஏன் கான்ஸ்டபிள் கில்லரை பார்க்க கூடாதுன்னு ஹீரோ இவ்வளவு ஆர்வமா இருக்காரு அப்படின்னு யோசிக்கிறப்பதாங்க ஒரு பெரிய ட்விஸ்டே. என் அண்ணனை காணோம் அண்ணனை காணோம்னு கான்ஸ்டபிள் அப்பையில இருந்து பதறிட்டு இருந்தான்ல, கான்ஸ்டபிளோட அண்ணன் தாங்க இந்த கில்லர். உன் அண்ணன் கேம்ப்ல இருந்து தப்பிச்சு போக பார்த்து அவனை கொன்னுட்டோன்னு சொன்னான். அண்ணனை பெருமையா நினைச்சிட்டு இருக்க தம்பியோட மனசு கஷ்டப்படுமே, அவனை பொறுத்த வரைக்கும் அவன் அண்ணன் ஒரு ஹீரோவாவே இருந்துட்டு போட்டோம் அப்படின்ற காரணத்துக்காகத்தான் உன் அண்ணன் வாரில சண்டை போட்டு கெத்தா செத்துட்டதா ஹீரோ சொல்லியிருப்பாரு. இப்ப கூட கில்லரான கான்ஸ்டபிளோட அண்ணனை கான்ஸ்டபிள் பாத்திர கூடாதுன்னு தான் ஹீரோ அவ்வளோ போராடினாரு. ஆனா கான்ஸ்டபிள் அண்ணனை பார்த்துட்டான். ப்ரோ நீங்களா? நான் ப்ரோ நான் உங்களை என்னென்னமோ நினைச்சிட்டு இருந்தேன், கடைசியா கில்லரா மாறி வந்து நிக்கிறீங்க. தெரியாம இந்த கையால உங்களை வேற சுட்டு தள்ளிட்டனே. நீங்க போனதுக்கு அப்புறம் நான் உங்களை எங்கெங்கெல்லாம் தேடினேன் தெரியுமா? தப்பிச்சதுக்கு அப்புறம் நேரா என்கிட்ட வர வேண்டியது தானே, இப்ப வாச்சும் வந்தீங்களே, இதெல்லாம் நமக்கு வேணாம் ப்ரோ, வாங்க வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு கான்ஸ்டபிள் கூப்பிட கூப்பிட, ரொம்ப சாரிடா தம்பி, நான் அந்த ஸ்டேஜ் எல்லாம் தாண்டி போயிட்டேன். என் கூடவே இருந்த சோல்ஜர்ஸோட சாவுக்காக நான் ஹீரோவை பழி வாங்கி தான் ஆகணும் அப்படின்னு கான்ஸ்டபிள் வேணான்னு சொல்லியும் கில்லர் ஹீரோவை ஷூட் பண்ண போறான். வேற வழி இல்லாம கான்ஸ்டபிள் சொந்த அண்ணனையே சுட்டு கொன்னுடுறான். அப்புறம் என்ன, செத்த அண்ணனை நினைச்சு கான்ஸ்டபிள் ஹீரோவை கட்டி பிடிச்சு அழுதுட்டு இருக்க லாஸ்டா லேடி டாக்டர் இன்ஸ்பெக்டர் இவங்கள்ட்ட பேச்ச போட்ட ஹீரோ கிளைமேக்ஸ்லங்க பல வருஷமா பார்க்காத பொண்டாட்டி பொண்ணுக்கு முன்னால இப்ப போய் நிக்கிறாரு. அவங்க அங்க இருந்து ஹீரோவை நோக்க, இவர் இங்க இருந்து அவங்கள நோக்க, கண்ணும் கண்ணும் நோக்கியான்ற சாங்கு நம்ம மைண்ட்ல ஓடும் போதே படத்தோட கதை முடியுது. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்த ஒரு நல்ல படத்துல வந்து நான் உங்களை மீட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. எப்படி பண்ணிருக்கேன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. Thank you. Tata, bye.